ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து நம்ம வந்து கனவா வந்து எப்படி வந்து கட் பண்ணணும், எப்படி வந்து க்ளீன் பண்ணணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக வந்து நான் வந்து கட் பண்ணி காணிக்க போகிறேன். இதுதான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கனவா வந்து கழுவுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆனாலும் ஆனால் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டைப்பாக வந்து கட் பண்ணி காமிக்க போகிறேன். எனக்கு நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸ் கனவா வந்து இதிலே வந்து இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா சின்ன சைஸு, இன்னொன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் தான். ஆனால் பெரிய சைஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஃப்ளஷ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் சின்ன சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கனவா எடுக்கேன். இது பார்த்திங்கன்னா சின்ன சைஸ். இதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதோடு பெரிய கனவாவும் உண்டு. நான் வந்து எப்போமாவது வாங்கினேன்னா அதை வந்து நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாமே நம்ம வந்து பிச்சு எடுத்துடணும். இது வந்து பிச்சு எடுக்காமல் நம்ம வந்து கூட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வைக்கும்போது அந்த கலரே வந்து அந்த கொஞ்சம் ரெட் கலரில் நமக்கு வந்து வந்துடும். அதனால் வந்து இது எல்லாமே ஃபுல்லாகவே நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். கையை வச்சு பிச்சாலே நமக்கு வந்து அப்படியே வந்து சூப்பராக வந்து வந்துடும். இப்போ வந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து தலையை வந்து அப்படியே பிச்சு எடுத்துடலாம். ஈஸியாக வந்து எடுத்துடலாம். இப்போ தலையை எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த குடல் மாதிரி இருக்கும், அதை வந்து எடுத்து பிச்சு தூர போட்டுட்டு தலையில் மேலே வந்து அந்த கொம்பு மாதிரி இருக்கும், அதுக்கு பின் சைடில் நம்ம வந்து கண்ணுக்கு மேலே, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நடுவில் ரவுண்டாக ஒரு இது இருக்கும். இதை மட்டும் நம்ம வந்து எடுத்து தூர போட்டுடணும். இது வந்து நம்ம வந்து சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து வயிறு வலிக்கும். அதனால தான் இதை மட்டும் எடுத்து தூர போட்டுட்டு தலையை வந்து அப்படியே எடுத்துடலாம். தலையிலையும் பார்த்திங்கன்னா அந்த ரெட் கலரில் இருக்கும். அது வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து வராது, கொஞ்சம் தான் வரும். லைட்டாக வந்து இதை வந்து பிச்சு எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தலையை வந்து நம்ம வந்து இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து எல்லா கனவாலையுமே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய கனவாயாக இருந்துச்சுன்னா அது வந்து தோடு மாதிரி ஃபார்ம் ஆயிரும். நல்லா அது வந்து ஒரு வேற ஒரு சைஸ் கனவா உண்டு. அதில் பார்த்திங்கன்னா அந்த தோடு மாதிரி இருக்கும். இதை தான் நம்ம வந்து லவ் பேர்ட்ஸுக்கு வந்து நம்ம வந்து கொடுப்போம். அது வந்து நல்லா ஒரு ஒயிட் கலரில் மாறிடும். இப்போ வந்து நான் பண்ண மாதிரியே வந்து கையை வச்சு இந்த மாதிரி பண்ணிவிட்டு குடல் எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த சின்ன சைஸ் கனவாக்கு மட்டும்தான் நமக்கு வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெரிய சைஸ் கனவாக்கு இந்த மாதிரி பண்ண முடியாது. இப்போ இதை வந்து நான் வந்து கத்திரி வச்சு கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து கனவா வந்து ரவுண்ட் ஷேப்லேயே நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு குடலை எடுத்துகிட்டு கூட பண்ணேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா இந்த கனவாவை டேரெக்டாக நம்ம அந்த விரலை வச்சு எடுக்காமலே கூட நம்ம வந்து அப்படியே வந்து ரவுண்டாக கட் பண்ணிட்டு குடலை ரெண்டாவது எடுத்து கூட க்ளீன் பண்ணலாம். இது வந்து இன்னொரு மெத்தடு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாகவே அந்த எல்லாமே வெளியில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சென்டரில் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து இன்னொரு மெத்தடு. இந்த மாதிரியும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடலாம் கட் பண்ணி.
உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கூட கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நான் வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. கனவா வந்து எல்லாமே குடலெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து உப்பு போட்டு தான் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதுவும் இந்த கல் உப்பு தான் நம்ம வந்து போடணும். ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வந்து பிசையணும். பிசைஞ்சிட்டிங்கனாலே நம்ம வந்து தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் நல்லா வந்து தண்ணி ஊற்றும் போது ஒயிட் கலரில் வரும். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றும் போது நல்லா டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இப்போ நம்ம வந்து செகண்ட் டைம் நம்ம வந்து தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து ரொம்ப ஒயிட் கலரில் இல்லாமல் ஓரளவுக்கு வந்து கலர் வந்து நல்லா கிளியராக இருக்கும். அந்த மாதிரி வர்றது வரைக்கும் நம்ம வந்து கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா வந்து க்ளீன் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து எல்லாம் எடுத்து வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.